கும்பகோணம் அருகே சத்திரம் கருப்பூரில் அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கும்பகோணம் அருகே சத்திரம் கருப்பூரில் மெயின் ரோட்டில் உள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த மே மாதம் கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் சிட்டிபாபு குழுவினர் மகாபாரதம் கதை சொற்பொழிவும், கர்ணன் பிறப்பு, தர்மர் பிறப்பு, அம்மன் பிறப்பு, அர்ஜுனன் வீர விளையாட்டு, அம்மன் திருக்கல்யாணம், வஸ்திராபுராணம், பூ எடுத்தல் நாடகம், குறவஞ்சி நாடகம், ஸ்ரீ கிருஷ்ணன் தூது, அரவான் புராணம், அரவான் களபலி, அபிமன்யு மோட்சம், கர்ணன் மோட்சம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. முக்கிய நிகழ்ச்சியான கூந்தல் முடி நடைபெற்ற பிறகு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் உற்சவர் திரௌபதி அம்மன் எழுந்தருள காவிரி ஆற்றிலிருந்து முக்கிய வீதிகள் வழியாக கரகம் வேலுடன் நாதஸ்வரம் மேளதாளம் ஒலிக்க முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து ஆலயம் முன்பு அமைக்கப்பட்ட இடத்தில் நடைபெற்ற தீமிதி உற்சவத்தில் கரகம், வேல் மற்றும் பிரார்த்தனை செய்த ஆண் பெண் பக்தர்கள் என ஏராளமானோர் தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினார்கள். தீமிதி திருவிழா பார்க்க சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.